Hi friends, captain Vijaykanth உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த தளபதி மேலே யாரோ ஒருத்தன் செருப்பு தூக்கி வீசியிருக்கான். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததா இல்லை எடிட் பண்ண வீடியோவா? வாங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். தளபதி விஜய்க்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் பல வருஷ கால பழக்கம் இருக்குது. தளபதியோட அப்பா எஸ்எஸ்சி தான் சட்டம் ஒரு இருட்டறை படம் மூலமாக விஜயகாந்துக்கு சினிமாவில் ஒரு நிலையான இடம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். அதே மாதிரி தளபதியோட ஆரம்பகால சினிமா வாழ்க்கையில் தளபதியை லீட் பண்ணி கேப்டன் Vijaykanth செந்தூரபாண்டி படத்தில் கெஸ்ட் ரோல் நடித்து கொடுத்து தளபதிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. தளபதிக்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் இடையில இருக்கிறது அண்ணன் தம்பி மாதிரியான ஒரு உறவு. கேப்டன் மறைஞ்சது தளபதிக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் கேப்டனோட இறுதி அஞ்சலிக்கு வந்த தளபதி கண்ணீர் விட்டு அழுதாரு. ஆனால் இதையெல்லாம் பொறுக்காத எவனோ ஒரு காண்டு பிடிச்சவன் தளபதி காரில் ஏறும்போது செருப்பு தூக்கி வீசியிருக்கான். இது எடிட் செய்யப்பட்ட வீடியோவாக கூட இருக்கலாம்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் துக்க நிகழ்ச்சிக்கு வந்த ஒருத்தரை அவமானப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணது யாராக இருந்தாலும் அவன் ஒரு மென்டல் கூடாக்கா தான் இருப்பான். ஓகே ஃபேன்ஸ், பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு தளபதிக்கு தெரியும். அதனால் செருப்பு வீசினவன் தான் வருத்தப்படணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடந்த இந்த சம்பவத்தை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.